Hello friends, welcome to my channel. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்மர் வந்துருச்சு இல்லையா, அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வத்தல் வெரைட்டிஸ் தான் நம்ம ஒவ்வொன்றா நம்ம செஞ்சு ரெசிபி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காய வத்தல். வெங்காய வத்தல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசி. ஒரு கிலோ பச்சரிசியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் மாவெல்லாம் அரைக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பச்சரிசி மாவாக கூட இருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்த மாவை வந்து நம்ம இன்றைக்கி வத்தல் கிண்டுறதுக்காக ஒரு அடிகனமான ஒரு அலுமினிய பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் ரெண்டு லிட்டர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஊற்றி வந்து நம்ம கிண்டும் போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அடுப்பு வந்து அப்போ சிம்மிலேயே இருக்கணும். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாவு கட்டி பிடிக்காம கரெக்டாக ஒரே மாதிரி வரும். இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக அங்கங்கே ஆகிடும். சிம்மிலேயே வச்சு நம்ம கலர்னாலே போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா போல் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து பொடியை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து பச்சை மிளகாயும் உப்பையும் வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி மாவு கூட சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
மிக்சி ஜாரில் சே.
ஏன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடும்போது குழந்தைங்க சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்கும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு கலந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காய வத்தல்னாலே வந்து இஞ்சி, பூண்டு, சோம்பு இது மூணுமே வந்து முக்கியமாக சேர்க்கணும். பத்து டு பதினஞ்சு வந்து பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பெரிய சைஸ் துண்டு வந்து இஞ்சி எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தனியாக மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் வச்சுருக்கிற மாவு வந்து மாவில் வந்து பச்சை மிளகாயும் உப்பு மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்குறோம். அதனால சிம்மிலே வச்சு கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து ரெடி ஆகிடும். மாவு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் மாவை டச் பண்ணாலே வந்து கையில் ஒட்டாமல் வரும். அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம வெங்காய வத்தலுக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வத்தல் வந்து கையால் சின்ன சின்னதாக தான் வந்து கிள்ளி வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணியாக இருந்துட்டாலும் பொரிக்கும் போது எண்ணெய் நிறைய குடிச்சிரும் வத்தல். அதனால் இந்த மாதிரி ப கட்டியான பதத்தில் இருந்தாலே போதும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் இப்போயே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இறக்கி வச்சுருந்த மாவு வந்து சூடு ஆறத்துக்காட்டியுமே நம்ம கருவேப்பிலை, சோம்பு, பூண்டெல்லாம் இடித்து வச்சுருந்தது அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்தாலே போதும். அந்த சூட்லேயே வந்து வெங்காயம் எல்லாம் வெந்துடும்.
நீங்கள் அடுப்புலேயே போட்டு நம்ம கலர வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னாலும் வ வத்தல் வந்து நல்லா இருக்காது. ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் போட்டாலே போதும், நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் போட்டாலே போதும். கை பொறுக்கிற சூடு வந்து நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கிளாத்தில் வந்து எப்போதும் போல் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனில் கூட யூஸ் பண்ணிவிட்டு ஸ்பூனால் யூஸ் பண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சரி வராதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கையாலேயே கிள்ளி வச்சுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். மாவு வந்து அதிகமாகவும் போகாது, கரெக்டாக ஒரே மாதிரி ஈவனாக வரும். பொரிக்கும் போதும் நல்லாயிருக்கும். வெங்காய வத்தல்னாலே வந்து கையில் வந்து கிள்ளி வச்சாதான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து காலையிலே இந்த மாதிரி கிளாத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வச்சுட்டு வந்துட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் வந்து வெயில் இருக்கிற வரைக்கும் வச்சுருந்தாலே போதும். நீங்கள் மறுநாள் வந்து ஒரு டூ டேஸ் மட்டும் காய வச்சாலே வந்து வெங்காயம் வடகம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் எல்லா மாவுமே வந்து கிளாத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வச்சுட்டேன். சாயந்தரம் வரைக்கும் வந்து இதை அப்படியே வச்சுருந்தா வந்து மேலே இருக்கிற மாவு எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருக்கும். இந்த மாதிரி வடகத்துக்கு மாவு காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா வந்து குறைக்க முடியாது. டோட்டலாக வடகமே வந்து வேஸ்ட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம மொதல் நாள் எடுக்காமல் மறுநாள் காலையில் தான் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டிங்கனாலே அந்த கிளாத்தில் போட்ட நம்ம வத்தல் எல்லாமே வந்து நல்லா ஊறி வர ஆரம்பிச்சிரும். தண்ணி தெளிச்சாதான் வந்து கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு எடுக்க இந்த மாதிரி வரும். இல்லைன்னா வந்து நம்ம அப்படியே பிக்கும்போது வத்தல் வந்து நிறைய வேஸ்ட் ஆயிரும். எல்லாத்தையுமே நான் உருவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் இன்னும் டூ டேஸ் போல் வந்து வெயிலில் காய வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் நல்லா காய வச்சிங்கன்னா எண்ணெயை வந்து இழுக்காது. அதே சமயம் பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் இந்த மாதிரி வத்தல் பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஹைலியே வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்தாலே வந்து ஈவனாக ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சிருக்கும். இல்லைன்னா வந்து உள்ளுக்குள்ளே சிலது பொரியாமல் இருக்கும். எண்ணெய் வந்து காய்ச்சல் பத்தலை அப்படின்னா வந்து வடகமே டேஸ்ட்டே மாறிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொறு மொறுன்னு வெங்காய வத்தல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் டேஸ் ஆணுச்சு. வேலையும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்மர் டயத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி வத்தல் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் இயர் வந்து நமக்கு சைடிஸ் ப்ராப்ளமே இருக்காது. சமயத்தில் காய் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சமாளிச்சிடலாம். வேறு ஏதாவது வெரைட்டி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்க்குறேன். Thank you.